பாஜக வந்து மிகப்பெரிய தோல்வி. இது பெரிய வந்து அண்ணாமலைக்கு வந்து அண்ணாமலை வந்து பெரிய வந்து நான் தான் இங்க அடுத்த முதல்வர் அப்படின்னு அந்த அளவுக்கு பேசியிருந்தார். ஆனால் படுதோல்வி அடைஞ்சு மிகப்பெரிய ஒரு பாடம் புகுத்திட்டாங்க தமிழக மக்கள்.
இது எங்களுக்கு ஒரு சரிவு தான். ஆனால் வந்து மோடியை வீழ்த்தணும், அது ஒரு எங்களுக்கு ஒரு சந்தோஷம். எங்களுக்கு அவன் வரக்கூடாது. அந்த மோடி மோடின்ற ஒரு பிம்பம் வீழ்ச்சி அடைஞ்சிச்சு. அது எங்களுக்கு பெரிய அளவில் எங்களுக்கு சந்தோஷம்.
இது வந்து ஏறுமுகம் தான். இனிமேட்டு வந்து நான் தமிழ்நாட்டில் வந்துட்டு பிஜேபிலாம் காலை ஊன முடியாது. அவன் காலை ஊன்ற மாதிரி வந்தாங்க. தாமரை வளரும் வளரும்னு சொல்லிட்டு அக்கா தமிழ் வச்சுலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வளராது, எங்கேயுமே தாம தாமரை வளராது.
தளபதி அவர்கள் இந்திய கூட்டணியை தமிழகத்தில் மிகப்பெரிய வலுவை சேர்த்ததனால் இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அண்ணாமலை ஒரு பொருட்டாக நாங்கள் நினைப்பதில்லை.
அண்ணாமலை தோல்விங்கிறது அவர் வந்து எல்லாரையும் சொல்கிற மாதிரி தான். ஒன்லி வந்து வாய் சவடால் மட்டும்தான் பேசுகிற மாதிரி இருக்குது. அது இதில் அது நிறுவமாயிருச்சு. இது மற்றபடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் பேசி மட்டும்தான் இருக்குது தவிர எதுலேயுமே செயலில் இல்லை. அதை காங்கிரஸ் கமிட்டி மற்றபடி கூட்டணி கட்சிகள் அதை நிரூபித்து காட்டிட்டாங்க.
ஆனால் மக்களுக்கு வந்து கண்டிப்பாக மோடி வர்றது யாருக்குமே பிடிக்கல.
பொதுமக்களுக்கு இனிமேட்டு ஒரு நல்லது பண்ணனா இவர் நீடிப்பார், இல்லைன்னா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கிறாங்க.
அண்ணாமலை அவர் வெறும் வாய் தானேங்க, வாயை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு பாவம். மக்களை ஏமாத்தின்னு திசை திருப்பின்னு எல்லாரையும் திசை திருப்பி விடுறது அவர் வேலை. மக்களை போட்டு மிஸ்மரிசம் பண்றாரு அவர். மாயை ஏற்படுத்தி இங்க ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இது பெரியார் மண்ணுங்க. இது அண்ணாமலை இல்லை, அண்ணாமலைக்கு மேலே அவங்க அப்பா தாத்தா யார் வந்தாலும் இங்க ஒன்றும் நடக்காது. இதே தான் பேசி பேசி அவன் தான் கட்டு பண்ணுவான். மறு மோடி மறுபடியும் வந்தாலும் தூக்க மாட்டேன்னு சாக வேண்டியதான்.
அண்ணாமலை தோல்வி பார்த்தக்கூடிய விஷயம் தான். அவ்வளோ பேச்சு பேசினாப்புல ஊரை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு எருக்குச்சு அலங்குச்சுன்னா குறைகளை சொல்லலாம், இது சொல்லலாம். சும்மா ஒரே ஏரியா நான் தான் நான் தான் எல்லாத்துக்கும் நான் தான் வடிவேலு சொன்ன மாதிரி நான் தான் ரெடி நான் தான் ரெடி அப்புறம் எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கு.
அண்ணாமலை ஒரு மனுஷனே கிடையாது. அவர் வந்து அவராக நினைக்கிறாரு நான் தான் பெரிய ஆளுன்னு. அவர் இதுலேயே தெரிஞ்சிருக்கோம். இப்போது இந்த அண்ணாமலை இது இப்போயே தெரிஞ்சிருக்கோம் ஜீரோ தான்னு.
இந்த வெற்றிக்கு காரணம் வந்து ஃபுல் ஃபுல்லாக திமுக தளபதி அவர்கள். ஆனாலும் வந்து எல்லோரும் ஹார்ட் ஒர்க்கு நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த டைமு நாற்பதுக்கு நாற்பது வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னும் நல்லா ப நிறைய பண்ணணும், பண்ணுவாங்க. நாங்கள் அதை நம்புகிறோம். கண்டிப்பாக இன்னும் பண்ணணும், பண்ணுவாங்க. இந்த வெற்றி வந்து மேலே மேலே இன்னும் வளர்ச்சி அடைய நாங்கள் இது பண்ணுறோம்.
கொடுத்துருக்காங்க திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி இது. ஏன்னா வந்து மோடிக்கு எதிரான அலை தமிழ்நாடு அடிச்சது. எங்கே பார்த்தா எந்த இடத்துலையும் எப்பயுமே வந்து தமிழ்நாடு மோடி ஏற்றுக்க மாட்டாங்க. இந்த டைம் மிகப்பெரிய அலை அடிச்சிச்சு. அந்த அலையில் வந்து எல்லாருமே வெற்றி, மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கும். அதிமுக வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்கு. அதை விட வந்து பாஜக வந்து மிகப்பெரிய தோல்வி இது. பெரிய வந்து அண்ணாமலைக்கு வந்து அண்ணாமலை வந்து பெரிய வந்து நான் தான் இங்கே அடுத்த முதல்வர் அப்படின்னு அந்த அளவுக்கு பேசியிருந்தார். ஆனால் படுதோல்வி அடைஞ்சு மிகப்பெரிய ஒரு பாடம் புகுத்திட்டாங்க தமிழக மக்கள்.
அதாவது என்ன நாங்கள் நாங்கள் நினச்சோன்னா முந்நூறு தொகுதி வரும் நாங்கள் நினச்சோம் காங்கிரஸ் காங்கிரஸ் கூட்டணி. ஆனால் இது எங்களுக்கு ஒரு சரிவு தான். ஆனால் வந்து மோடியை வீழ்த்தணும், அது ஒரு எங்களுக்கு ஒரு சந்தோஷம். எங்களுக்கு அவன் வரக்கூடாது. அந்த மோடி மோடின்ற ஒரு பிம்பம் வீழ்ச்சி அடைஞ்சிச்சு. அது எங்களுக்கு பெரிய அளவில் எங்களுக்கு சந்தோஷம். அதிமுக ஏற்கனவே அவங்க வந்து அவங்க பிஜேபி கூட போனதால தான் அவங்களுக்கு இந்த அளவுக்கு சரிவு. மக்கள் அவங்கள பிஜேபியை எந்த அளவுக்கு மதிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க அவங்களையும் அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக எடுத்துட்டாங்க. இதுதான் எங்களோட கருத்து.
ஹலோ, நாற்பது நாற்பது வந்தது திமுக காங்கிரஸ் கூட்டணியில். இது வந்து ஏற்கனவே கலைஞர் டாக்டர் கலைஞர் இருக்கும் போது நாற்பது நாற்பது வின் பண்ணியிருக்கிறோம். இந்த வாட்டி தளபதி இருக்கிறதுனால நாற்பது நாற்பது வீழ்ச்சி தான் இது வின் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஏறுமுகம் தான். இனிமேட்டு வந்து நான் தமிழ்நாட்டில் வந்துட்டு பிஜேபிலாம் காலை ஊன முடியாது. அவன் காலை ஊன்ற மாதிரி வந்தாங்க. தாமரை வளரும் வளரும்னு சொல்லிட்டு அக்கா தமிழ் வச்சுலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வளராது, எங்கேயுமே தாம தாமரை வளராது. காங்கிரஸ் எங்கள் இளம் தலைவர் ராகுல் காந்தி நடப்பயணத்துக்கு இது வெற்றி. நாற்பதுக்கு நாற்பது வந்தது வெற்றி தான் அது. இன்றைக்கி எதிர்கட்சி தலைவராக இனிமேட்டு மோடி வந்துட்டு எந்த வேலையும் பண்ண முடியாது. பார்ப்போம், இன்னும் ரெண்டு நாளில் பார்ப்போம். பார்த்துட்டு இன்றைக்கி ராகுல் காந்தி பிரதமராக ஆக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி நிற்கிறாங்க. இன்றைக்கி தளபதியும் போயிருக்காரு டெல்லிக்கு, ஆலோசனை பண்ணி இப்போ பண்ணலாம், முடிவு பண்ணுவோம். வந்தால் நல்லதாக இருக்கும், மக்களுக்கு நல்லதாக இருக்கும். கிடைக்கும்.
ஆனால் எந்த ஒரு அறிகுறியும் கொடுக்கவில்லை, இருந்தாலும் பெறவில்லை. நாங்கள் காங்கிரஸ் கூட்டணி இத்தனை இடங்கள் பிடித்திருக்கின்றது. கொஞ்சம் தவறுகள் நடந்த காரணத்தினால் பிஜேபி இன்றைக்கு முன்னூற்றி இருநூற்றி தொண்ணூற்றி ஒரு இடம் கூட்டணி வந்திருக்கின்றது. அவருடைய கூட்டணி நீடிக்காது. ஏன் என்று கேட்டால் தன்மையும் ஆற்றலும் படைத்தது ராகுல் காந்தியிடம் இருக்கின்றது. கூட்டணி அரவணைக்கக்கூடிய சக்தியும் அந்த அன்பும் இருக்கின்றது. ஆனால் பிஜேபியின் ஆர் எஸ் எஸ் இயக்கம் ஒரு காலமும் எந்த காரணத்தினாலையும் ஆணவத்தோட ஆட்சி அமைக்கும். அந்த ஆட்சி ஐந்தாண்டு காலம் நிச்சயமாக நிறைவேறாது. அது கவர்ந்துதான் விடுவோம். நீங்கள் அத்தனை பேரும் பார்க்க பார்க்கலாம். நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். இதுக்கு மாற்றாக ராகுலின் பிரதமராகி வரும் என்று நம்பி நம்பிக்கையோடு இருங்கள். இந்த நாட்டை காப்பாற்றுவார் என்ற ஒரே ஒற்றை குறிக்கோளோடு நான் என்னுடைய விடையை விடுகிறேன்.
நாற்பதுக்கு நாற்பது வெற்றி என்பது இந்திய கூட்டணி அகில இந்திய காங்கிரஸ் தலைமை அமைத்து ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி பிரச்சாரங்கள், அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தளபதி அவருடைய முழு முயற்சி, முழு பங்களிப்பு, முழு செயல்பாடு, அதுதான் இந்த நாற்பதுக்கு நாற்பது கூட்டணி. அது மட்டும் இல்லாமல் கூட்டணியை வலு சேர்த்தது. தளபதி அவர்கள் இந்திய கூட்டணியை தமிழகத்தில் மிகப்பெரிய வலுவை சேர்த்ததனால் இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஆனால் மற்ற கட்சிகள் டெபாசிட் இழந்திருக்கின்றார்கள். சிலர் மூன்றாவது இடத்திற்கு போகிறார்கள், சிலர் நாலாவது இடத்திற்கு போகிறார்கள். இந்த வெற்றி பயணம் என்பது மத்தியிலே மீண்டும் ஆட்சி அமையும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம்.
அண்ணாமலை பற்றி
அண்ணாமலை ஒரு பொருட்டாக நாங்கள் நினைப்பதில்லை.
இந்த நாற்பதுக்கு நாற்பது வெற்றி அப்படிங்கிறது வந்து இது அனைத்து தலைவர்களோட, அதுவும் இந்தியா கூட்டணி தலைவர்களோட ஒருமித்த வெற்றியாக தான் பார்க்குறோம். அனைவரோட உழைப்பு இது. ஒவ்வொருத்தரோட உழைப்புக்கும் இது கிடைத்த பலனாக தான் இந்த நாற்பது வெற்றியும் பார்க்குறோம். அதுவும் பொது குறிப்பாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் தலைவராக பொறுப்பேற்றதுக்கப்புறம், செல்வ பெருந்தகை அவர்கள் பொறுப்பேற்றதுக்கப்புறம் முதல் நாற்பது நாற்பது வெற்றி பெற்றிருக்காங்க. அதுவும் காங்கிரஸ் கமிட்டியில் உள்ள அனைத்து எம்பிக்களும் இதில் வெற்றி பெற்றிருக்கிறது. இன்னும் அதிக பலத்தை ஏற்படி இருக்குது. கூடிய சீக்கிரம் தலைமையிலையும் சீக்கிரம் ஒரு நல்ல மாற்றம் வரும். அதுக்காக நாங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்குறோம்.
அதிமுக வீழ்ச்சி எப்படி பாக்குறீங்க?
அதிமுகவோட வீழ்ச்சி அப்படிங்கிறது வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு அப்புறமே தொடர்ச்சியான வீழ்ச்சிகள் தான் வந்துட்டு இருக்குது. அவர்களுக்குள்ளே பொதுவாக ஒற்றுமை இல்லை.
தமிழகத்துல அண்ணாமலை தோல்வி எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை தோல்விங்கிறது அவர் வந்து எல்லாரையும் சொல்கிற மாதிரி தான், ஒன்லி வந்து வாய் சவடால் மட்டும்தான் பேசுகிற மாதிரி இருக்குது. அது இதில் நிறுவமாயிருச்சு இது. மற்றபடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் பேசி மட்டும்தான் இருக்க தவிர எதுலேயுமே செயலில் இல்லை. அதை காங்கிரஸ் கமிட்டி மற்றபடி கூட்டணி கட்சிகள் அதை நிரூபித்து காட்டிட்டாங்க. செய்ய சொல்லாமல் செயலில் காட்டிட்டாங்க எல்லாருமே.
நான் தான் கடவுள்ன்ற மாதிரி ஒரு மாயை ஏற்படுத்தி கிரியேட் பண்ணாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் கடவுள் தெரிஞ்சிருச்சு இல்லை, யார் கடவுள் அப்படிங்கிறது வந்து இப்போ எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாகி போச்சு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு யார் கடவுள் அப்படிங்கிறது. கடவுளுங்கிறது வந்து பிம்மாகமாக காட்டினா ஒரு நாளில் கண்டிப்பாக அது வெளியே தெரிய போகுது. அதனால் அது தெரிஞ்சு போச்சு, அவ்வளோதான் யார் கடவுளுங்கிறது.
நாற்பதுக்கு நாற்பது வெற்றின்றது எங்கள் ராகுல் காந்தி தலைவர் பாத யாத்திரையில் அவர் நடந்த ஒரு நடந்ததை பார்த்தா மக்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு தான் வாக்களிப்பாங்கன்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் கண்டிப்பாக வாக்கு அளிச்சிருக்காங்க. இவர் இந்த தியாகன்ற பேரில் வந்து மூணு நாட்கள் வந்து இங்கே உட்கார்ந்திருந்தார் பாருங்க. அந்த தியாகத்தில் வந்து ஏதோ ஒரு சதி திட்டம் நடந்திருக்குதுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியுது. இருப்பினும் அவர் பண்ண ஒரு சேஷ்டை செய்கை, மக்கள் கொடுமை, அவர் பொ கொடுமைப்படுத்துனது எல்லாமே வந்து கண்டிப்பாக அவர் நூற்றுக்கு நூறு வரமாட்டாருன்னு நினச்சோம். இன்றைக்கி என்னடானா இரநூத்தி தொண்ணூறு தொகுதி அவருக்கு தான் வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் வெற்றி வாய்ப்புன்னு சொல்லிட்டு உட்காந்துரு. அப்போ கூட அவர் தனிச்சு ஒன்றும் அவர் வரலை. ஆனால் இப்போ வந்து இன்னும் ஒரு சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து எங்களுடைய காங்கிரஸ் இந்திய கூட்டணி நிலைப்பாடு தெரியுன்றது உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் மக்களுக்கு வந்து கண்டிப்பாக மோடி வர்றது யாருக்குமே பிடிக்கலை, யாருக்குமே ஒருத்தருக்கு கூட பிடிக்கல. தியாகத்தில் அதை தியாகம்னு சொல்லிட்டு அதில் தோற்று போயிட்டாரு. பாலியல் தொல்லவுன்னு சொல்லிட்டு ரே அந்த பிரஸ்வெல் ரேஸ் ரேஸ்வனா வந்து இன்னைக்கு வந்து அவர் ஜ கைது செய்திருக்காரு. அவர் தொகுதியிலேயே அவர் தோக்கலை, தோற்று போயிட்டாரு. இப்படி இருக்கும் பட்சத்தில் எங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு இருக்கும். இன்னும் ஒரு இப்போ டெல்லிக்கு போகிறாரு எங்கள் தலைவர். போன பிறகு ஒரு முடிவு கிடைக்கும்ன்றது நாங்கள் நம்பிக்கையாக இருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் நாற்பது நாற்பது எப்படி பார்க்குறீங்க?
ஐயோ, வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக. உழைத்த உழைப்பு எங்கள் ராகுல் தலைவர் பாத யாத்திரை நடந்த மக்கள் மனசில் இடம் பிடிச்ச ஓட்டு அத்தனை வாக்குகளும் கிடச்சிது. ரெண்டாவது திமுக கூட்டணியை சேர்ந்த தளபதி அவர்கள் அவர்களுடைய ஆட்களை வந்து நல்லா ஒர்க் பண்ணணும்னு சொன்னார். காங்கிரஸ் பேர் இயக்கத்து கூட திமுகவும் ஒர்க் பண்ணி இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றிருக்குதுன்னா அதனால ரொம்ப எங்களுக்கு தமிழ்நாட்டில் நல்லா கிடச்சிருக்குது. அதனால அதுக்கு வாழ்த்துக்கள், பொதுமக்களுக்கு நான் வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன்.
அதிமுகவுடைய வீழ்ச்சி எப்படி பார்க்குறீங்க?
அந்த வீழ்ச்சி வரவே வராதுங்க.
அதிமுக
அதிமுக அதிமுக என்ன பார்க்குறீங்கன்னா அவங்க எங்கேருந்து வர போகிறாங்க? தலையே போயிடுச்சு அவங்களுக்குள்ள, பா துண்டு துண்டாக ஆடுறாங்க, எங்கேருந்து அவங்க வர போகிறாங்க? அதுவும் மோடி கூட சேர்ந்தாங்கன்னா அவங்க துப்புற வரவே போகிறது கிடையாது.
ம்.
தமிழ்நாட்டில் நாற்பது நாற்பது ஜெயிச்சிருக்காங்க. இந்த வெற்றியை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், வெற்றி பயமான பயங்கரமான வெற்றி தான். இல்லை, பயங்கரமான வெற்றி, எல்லாம் நினச்சி எதிர்பார்த்தது தான் இது.
அப்படிங்களா?
ஆமாம்,
அதிமுகவுடைய வீழ்ச்சி எப்படி இருக்கு?
அதான் ரெண்டாக மூணாக பிரிஞ்சு கிடக்குறாங்கல்ல, அதனால கூட தோல்வியாக இருக்கலாம்.
ம்
ஏன்னா ரெண்டு ஒன்றா இருக்கும்போதே ஜெயிக்கலை, இதில் இப்போ ரெண்டு மூணு அணியாக பிரிஞ்சிருக்காங்கல்ல.
ம்
இப்போ இனிமேல் ஜெயலலிதாக்கு அப்புறம் வயசான ஆள் இல்லை, அதனால் தோற்றுருக்கலாம்.
இப்போ இங்கே மத்தியில் இழுபறியாக இருக்கு. இன்னும் மோடி வந்து நிலையான ஒரு வாக்கு வாங்கலை.
இது எப்படி இருந்தாலும் மோடி தாங்க வருவார். ஏன்னா வாங்கலைன்னு இல்லை, அவங்க கூட்டணி ஜெயிச்சிருக்குல்ல.
ம்
இப்போ இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருந்தா இந்தியா அவங்க யாராக வரலாம்.
ம்
அவங்களுக்கு இன்னும் டோட்டல் இது வரல இல்லை. அப்புறம் அது மாதிரி பண்ணேன்னா குதிரை பேரம் தான் நடக்கும். எப்படின்னா இழுக்கிறதா சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் தான் இழுக்கணும். அவங்க சும்மா வருவாங்களா? அப்போ அது அரசியல் நல்லா இருக்காது. மக்கள் என்ன, மக்கள் தீர்ப்பு கரெக்டாக இருக்கணும், அவ்வளோதான். அதனால் நம்மளும் வாயால் வாயால் கட்டாருன்னு சொல்லிக்கலாம், அவ்வளோதான். ஒரே பகுதியில் அவ்வளோதான், வாயால் கட்டார். அவர் அமைதியாக இருந்தாருன்னா ரெண்டு கூட்டணி ஒன்றா இருந்திருக்கும். தமிழ்நாட்டிலையும் டப்பு கொடுத்தாலும் கொடுத்துருக்கலாம், கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இவங்க ஈஸியாக வந்துட்டாங்க டிஎம்கே. அதில் தான் எல்லாமே டிஎம்கே கூட்டணினாலே, டிஎம்கே இல்லை, அந்த கூட்டணியில் உள்ள எல்லாருமே.
இது மக்களால் கொடுத்த தீர்ப்பு. இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நாற்பதுக்கு நாற்பது திமுகன்றது வந்து ஒரு பார்வைன்ற ஒரு பெரிய கட்சி. கலைஞர் நூற்றாண்டு விழாக்கு இது வந்து பரிசாக கொடுத்த ஒரு நாற்பதுக்கு நாற்பது. இது வந்து தளபதி மு க ஸ்டாலினுக்கு அன்பளிப்பாக நாங்கள் வந்து இந்த ஓட்டை போட்டோம். நல்லபடியாக இந்த எலெக்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிது. சென்னையில் தமிழ்நாடு ஃபுல்லாகவே திமுக கூட்டணி அமோக வெற்றி பட்டு ஆட்சி அமைக்க ராகுல் காந்திக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்துன்னு தான் இருக்கிறோம் இன்னும். அதனால் மக்களால் தேர்ந்தெடுத்த கட்சி ராகுல் காந்தியும் மு க ஸ்டாலினும்.
இப்போ அதிமுக வீழ்ச்சி எப்படி பார்க்குறீங்க?
அதிமுக வீழ்ச்சினா அந்த மேடம் இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தது, ஜெயலலிதா மேடம் இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் எடப்பாடியார் வந்து நல்லா தான் பண்ணார். ஆனால் பொதுமக்களை வந்து அவர் சரியாக இது வழி நடத்தலை. அதே மாதிரி அவங்க கட்சியில் இருக்கிறவங்களாம் நல்லா உழைக்கிறாங்க. ஆனால் ஒரு தேர் நல்ல ஒரு லீட்ரு அவங்களுக்கு வரல யாரும். இதுதான் அவங்க அவங்களோட தோல்வி வந்து இந்த நான் கொரோனாவில் வந்து நிறைய பாதிச்சிட்டாங்க பொதுமக்கள். அது வந்து சீர் பண்ணது வந்து தளபதி மு க ஸ்டாலின் தான்.
இப்போ மோடி மறுபடியும் வந்தாருன்னா எப்படி இருக்கும்?
இனிமேண்டு மோடி வந்து பண்ணுவார், கொஞ்சம் ரொம்ப ஆடம்பரம் இல்லாமல் பொதுமக்களுக்கு இனிமேட்டு ஒரு நல்லது பண்ணனா இவர் நீடிப்பார். இல்லைன்னா இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு ரெடியாக தான் இருக்கிறாங்க.
நாற்பதுக்கு நாற்பது வெற்றி வந்து இந்த ஜனநாயகத்துக்கு கிடைக்கிற வெற்றி, தளபதியோட அயராத உழைப்பு, மக்கள் பணி, எல்லாத்துக்கும் கிடைச்ச வெற்றி தான் நான் சொல்லுவேன். அப்படிதான் நாங்கள் பார்க்குறோம்.
அதிமுகவோட பின்னடைவு எப்படி பார்க்குறீங்க?
அதிமுக பின்னாடி எங்கங்க நாலு துண்டா உடைச்சிட்டாங்க கட்சியை. இதுக்கு மேல திருப்பி ஒன்னா சேர்றது பெரிய விஷயம். ஒன்னா சேர்ந்து அவங்க வந்தாதான் பின்னடைவுனா பின்னடைவு தான். இது எதிர்பார்த்து தானே, இது எதிர்பார்த்த ஒண்ணு தானே, எதிர்பார்க்காத ஒண்ணு கிடையாது. இல்ல
இப்போ annamalai
annamalai அவர் வெறும் வாய் தானேங்க, வாயை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு பாவம். மக்களை ஏமாத்தின்னு திசை திருப்பின்னு எல்லாரையும் திசை திருப்பி விடுறது அவர் வேலை. மக்களை போட்டு மிஸ்மரிசம் பண்றாரு அவர், மாயை ஏற்படுத்தி. இங்க ஒன்றும் பண்ண முடியாதுங்க, இது பெரியார் மண்ணுங்க. இது அண்ணாமலை இல்லை, அண்ணாமலைக்கு மேல அவங்க அப்பா தாத்தா யார் வந்தாலும் இங்க ஒன்றும் நடக்காது. இதே தான் பேசி பேசி அவன் தான் கட்டு போகணும், அவ்வளோதான்.
மோடி மறுபடியும் வந்தா எப்படி இருக்கும்?
மறு மோடி மறுபடியும் வந்தாலும் தூக்க மாட்டேன்னு சாக வேண்டியதான். அடுத்து நடுத்தர வியாபாரிங்க எல்லாமே, எம்எஸ்எம்இ வியாபாரிங்க எல்லாமே போக வேண்டியதான். ஏற்கனவே நிறைய பேர் போயிட்டாங்க. கோயம்புத்தூர் திருப்பூர்லாம் கம்பெனிலாம் மூடிட்டு வித்துட்டு லோன்ல எல்லாம் கடத்தை கடை கடை வாங்கி கடத்தை கடத்துல சொத்தெல்லாம் மூழ்கி போய் எல்லாம் ஊர் விட்டு ஓடி போயிட்டானுங்க. அதான் தலைமுறையாக இருக்கானுங்க. அடுத்தது இவர் வந்தாருன்னா திருப்பி இன்னும் இருக்கிறவன் பேலன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறான் அவனும் எல்லாம் போக வேண்டியதான்.
ஏதோ வெற்றின்னு தான் சொல்ல முடியும்.
ம்
நாலு ஐம்பது நாற்பது ஐம்பதுன்ற மாதிரி வெற்றி அவங்க பக்கம். அதில் இருபத்தி ஒரு இடம் சாலிடாக அவங்க வச்சுக்கிறாங்க. கூட்டணி ஒரு பத்தொம்பது வச்சுக்குது. ரொம்ப சந்தோஷம். வாய் தான் போடணும், வேற வழி இல்லை. ஆமாம்,
அதிமுக ரொம்ப பின்னடைவாயிடுச்சு, அது எப்படி?
அது மனசு கஷ்டமாக தான் ஆகுது. என்ன பண்ணுறது, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு வாய்ப்பு இல்லாத போயிடுச்சு. அவங்க பேரை கெடுக்குது, அவங்க வந்து அதை கழிச்சு விட்டாங்க. அதான் சொல்ல முடியும். எம்ஜிஆர் இருந்தாலும் அதே ஜெயலலிதா இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எழுப்புக்கு காரணம் வந்திருக்காது. அவங்க இல்லாதனால அந்த இழப்பு இழந்து போச்சு.
மோடி மறுபடியும் வந்தா எப்படி இருக்கும்?
மோடி மறுபடியும் வந்தால் நல்லதா இருக்கும். இருந்தாலும் அது இந்தியாவுக்கெல்லாம் வந்து அது வர்றதுக்கு எங்களுக்கெல்லாம் பிடிக்கல. அதெல்லாம் நம்ம சொல்ல முடியும். ஆமாம், நல்லா யாரு
எந்த வகையில பாதிக்கப்பட்டீங்க? எந்த வகையில மோடி வந்தா நல்லா இருக்காரு?
நல்லா இருக்கான்றீங்களா, நல்லா இருக்காதுன்றீங்களா?
நீங்க தான் சொல்லணும் அது.
அப்படி சொல்றீங்களா? அவர் நல்லா இல்லைன்னு சொல்றது ம மத சார்பை வந்து இணைச்சி மதத்துக்கு வந்து கட்சி இல்லாத கட்சி கொடி பிடிக்காம மத கொடியை பிடிச்சி இணைச்சி முஸ்லீமையும் கிறிஸ்டின் வரையும் கொஞ்சம் தாக்குறதுனால எங்களுக்கு பிடிக்கல.
ம்.
எம்மதமும் சம்மதம், ஜாதி மதம் வேதம் இல்லை என்று பொதுப்பணியில போனார்னா நாங்க அவரை ஏத்துக்குவோம். அது பொதுப்பணிக்கு இல்லாததுனால அது எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கு.
மோடி மறுபடியும் வந்தா எப்படி இருக்கும்?
ஆ,
மோடி மறுபடியும் வந்தா
அது சொல்ல முடியாது சார். ஏன்னா அரசியல் இதெல்லாம் வந்து வரோம் போவோம், வர ஆள் என்ன செய்வோம் ஏது செய்வோம், அது சொல்ல முடியாது. அது மக்கள் கையில் தான் இருக்குது. உட்கார வைக்கிறது உட்கார வைக்கிறதுலாம் மக்கள் கையில் தான். மக்கள் என்ன தீர்மானிக்கிறாங்களோ அதுதான் உண்மை.
annamalai பத்தி என்ன நினைக்கிறீங்க?
annamalai பற்றி என்ன நினைக்கிறது இல்லை, ஒன்றும் இல்லை, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அந்த மக்கள் நினச்சிருந்தால் போட்டிருப்பாங்க, மக்கள் நினைக்கல போடல, அவ்வளோதான்.
நல்லா ஒரு நல்லா நல்லா செஞ்சுருக்காங்க, அதனால வர்றாங்க. அவங்க நல்லா செய்யலைன்னா வர முடியுமா? நான் அப்போ நல்லா செஞ்சுருக்காங்க. அப்புறம் ஒரு பையன் உதயநிதி ஸ்டாலின்னா அவங்களும் நல்லா செஞ்சுருக்காரு. அப்புறம் என்ன,
மத்தியில மறுபடியும் மோடி வந்தா எப்படி இருக்கும்?
மோடி இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்காது. ராஜீவ் ராகுல் காந்தி இருந்தால் தான் நல்லா இருக்கும். நாடு நல்லா இருக்கும், சுவிச்சமாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கும். ஜாதி வேற்றுமை எதுவுமே கிடையாது, ஏற்றத்தாழ்வு கிடையாம நல்லா இருக்கும்.
அதிமுகவோட பின்னடைவு எப்படி பாக்குறீங்க?
அதிமுக பின்னடைவு வந்துட்டு அவங்களுக்குள்ள ஒரு இது கிடையாது. ஒன்று பிஜேபி விளையாடினாரு கரெக்டு, அது ஸ்ட்ராங்காக பேசணும். ஸ்ட்ராங்காக பேசலை அவர். ஸ்ட்ராங்காக அதாவது எதிர்ப்புனா எதிர்ப்பாக பேசணும், அவரும் அவராக பேசணும். இங்கிட்டு இல்லாமல் அங்கிட்டு இல்லாமல் இருந்தால் எப்படி ஓட்டு போடுவோம், எப்படி நம்ம அவங்க எப்படி அனுப்புவாப்புல? அவரோட ஓட்டு வங்கியே சரிஞ்சு போச்சு. இப்போ என்ன சார்,
annamalai தோல்வி,
annamalai தோல்வி பார்த்தக்கூடிய விஷயம் தான். அவ்வளோ பேச்சு பேசினாப்புல, ஊரை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு எருக்குச்சு அலங்குச்சுன்னா குறைகளை சொல்லலாம், இது சொல்லலாம். சும்மா ஒரே ஏரியா நான் தான் நான் தான் எல்லாத்துக்கும் நான் தான் வடிவேலு சொன்ன மாதிரி நான் தான் எப்படி நான் தான் அப்புறம் எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கு.
ஸ்டாலின் ஆட்சி நல்லாயிருக்கும், இன்னும் இந்த அஞ்சு வருஷத்துக்கு நல்லாயிருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் மோடி வரக்கூடாது, ராஜீவ்காந்தி தான் வரணும். மோடி வந்து இனிமேல் வந்து வீட்டுக்கு தான் அனுப்பணும் மோடியை.
அதிமுகவோட பின்னடைவு எப்படி பாக்குறீங்க?
அது அவ்வளோதான், இந்த ஜீரோ தான் இனிமேல். யாரும் யாரும் ஆள் கிடையாது. அவங்க பிஜேபி எப்போ இது வச்சாங்களோ அப்பயே அவங்களது போயிடுச்சு.
annamalai தோல்வி.
annamalai ஒரு மனுஷனே கிடையாது. அவர் வந்து அவராக நினைக்கிறாரு நான் தான் பெரிய ஆளுன்னு. அவர் இதுலேயே தெரிஞ்சிருக்கும் இப்போது இந்த annamalai இது இப்போயே தெரிஞ்சிருக்கும் ஜீரோ தான்னு. மோடியே வரக்கூடாது, வந்தாலும் கூட ஒன்றும் செய்ய மாட்டார். அவரெல்லாம் பெரிய பெரிய பணக்காரனுக்கு அவனும் ஒரு இதுக்கு தான் செய்வார். அவர் வந்து மத கலவரம், ஜாதி கலவரம் இதுதான் செய்வார், வேறு எதுவும் செய்ய மாட்டார். ஜனங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டார். இந்த மணிப்பூரில் வேறு எவ்வளோ இருக்குது செய்யணுன்னா அதெல்லாம் விட்டுட்டு இங்கே தமிழ்நாடு மேலே தான் இருக்கார். அதுதான் வேணும், இங்கே தான் நல்லா வருமானம் வருதுன்றார்.